இன்றைக்கி lunch box என்ன பண்ணி?
White rice.
Okay.
பொன்னாங்கண்ணி கீரை பொரியல்.
This one?
ம்.
ஓகே.
உருளைக்கிழங்கு ஃப்ரை.
ஓகே.
காட்டுக்கீரை கடையல்.
Oh, this one?
Rasam.
Rasam.
ஊறுகாய்.
இது எண்ணெய், ஊறுகாய்.
கீரைக்கு ஊற்றிக்க நல்லெண்ணெய், ம்.
ஓகே.
சமையல் இதுதான்.
ஓகே, சாப்பிட்லாமா?
ம், சாப்பிடலாம்.
ஓகே, போடுங்க பார்ப்போம்.
ம்.
ப்ளீஸ், உங்கள் பொண்ணான கையால் போடுங்க பார்ப்போம். வெள்ளை அரிசி, சூடான அரிசி, சூடான சோறு.
ஆ.
கீரை இது கீரை, காட்டுக்கீரை.
ஊற்றிக்கிறது காட்டுக்கீரை.
ஓகே, ஊற்றுங்க காட்டுக்கீரை. அதுக்கு நல்லா ஊற்றணும் இல்லையா?
ம்.
Very good. அப்புறம்
Potato fry.
Potato fry.
ம்.
ஓ, அப்புறம்
நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பொரியல்.
ஓ, இது நாட்டு பொன்னாங்கண்ணியா? கலராக இருக்குது.
ம். ம்.
ஓகே ஓகே. அப்புறம் ஊறுகாய் சொன்னீங்க,
லெமன் ஊறுகாய்.
சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
ஆ, நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
ம்.